அண்மை செய்தி. உழவே தலை உலகறிந்தவரின் பசிப்பனி போக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு விவசாய தின வாழ்த்துக்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அது குறித்த ஒரு அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாரி கார்த்திக். வணக்கம் பாரி கார்த்திக், விவரங்கள்.
வணக்கம். இன்றைய தினம் தேசிய விவசாயிகள் தினம். இந்த தினத்திற்கு விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் தனது X பக்கத்தில் உழவே தலை உலகத்தினுடைய பசிப்பிணி போக்கும் வேளாண் பெருங்குடி மக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். வேளாண் துறைக்கு தனி நிதிநிலை அறிக்கை, வேளாண் வணிக திருவிழா, வேளாண் கண்காட்சி, உழவன் செயலி, கலைஞரின் அனைத்து கிராமம் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம், இலவச மின்சார மோட்டார் இணைப்புகள் என உழவர்களுக்கு நமது திராவிட மாடல் அரசின் முயற்சிகளால் வேளாண் உற்பத்தியில் தொடர்ந்து தமிழ்நாடு சாதனை புரிகிறது என பெருமிதத்தோடு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தனது X பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். மேலும் உழவர்களை வஞ்சிக்கும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராகவும் போராடி உழவர் நலனை பாதுகாக்கிறோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்தை குலைத்து விவசாயி கூலி தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாளை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அனைத்து மாவட்டங்கள் மற்றும் ஒன்றிய கழகங்களிலும் நாளை தினம் மத்திய அரசை எதிர்த்து திமுக கூட்டணி கட்சிகள் அதாவது இந்த மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பெயர் மாற்றுவதையும் மேலும் மாநில அரசு அதற்கான நிதி நாற்பது சதவீதம் வழங்க வேண்டும் என்ற திட்டத்தையும் மாற்றி அமைக்க கோரி நாளை தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதை சுட்டிக்காட்டியிருக்கும் முதலமைச்சர் அவர்கள் உழவர் நலனை காக்கும் திராவிட மாடல் அரசினுடைய சொதர் தொடர்ச்சியான இந்த சாதனைகள் உழவர் அதாவது உழவர்களுடைய வாழ்வுக்கு மிகப்பெரிய பங்களிக்கும் செழுமையாக்கும் எனவும் தன் X பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். மேலும் நாளை தினம் அந்த ஆர்ப்பாட்டத்தையும் முதலமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாரி கார்த்திக்.